ஹாய் ஃப்ரெண்ட், என்ன பண்ணுறீங்க? நான் இப்போ முருங்கைக்கீரை பொரியல் செய்ய போகிறேன். இதெல்லாம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள். இதை வச்சு பொரியல் செஞ்சு ரெண்டு வாரத்தில் ரெண்டு நாளைக்கு இது சாப்பிட்டா நிறையா விட்டமின் சத்துலாம் கிடைக்கும். நல்ல இரும்பு சத்து அதிகம் கிடைக்கும். இதெல்லாம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள். இதை வச்சு இப்போ பொரியல் செய்ய போகிறோம். இது குழந்தைங்களுக்கெல்லாம் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு கொடுத்தா இரும்பு சத்து அதிகம் கிடைக்கும், நிறைய விட்டமின்ஸ் கிடைக்கும். நீங்களும் இதுமாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதெல்லாம் நிறைய அந்த அந்தந்த ஊரில் இது கிடைக்கும். நிறையா விட்டமின்ஸ் கிடைக்கும். இது துவையல், சூப்பு, பொரியல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாரத்தில் ரெண்டு டைம் சாப்பிட்டிங்கன்னா இரும்பு சத்து அதிகம் கிடைக்கும். இது எங்கள் ஊரில் நிறைய தோட்டத்தில் இருக்குது. இது எல்லா இடத்துலையுமே கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள். சூப்பு செஞ்சு சாப்பிட்லாம், அப்புறம் வறுவல் செஞ்சு சாப்பிட்லாம். இதுலேயே முட்டை இதெல்லாம் போட்டு கூட சா குழந்தைங்களுக்கு தரலாம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய், என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
காலை வணக்கம். முருங்கைக்கீரை உருவிக்கிட்டு இருக்கிறேன். பொரியல் செய்கிறதுக்காக முருங்கைக்கீரை உருவிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் விட்டமின்ஸ் நிறைய கிடைக்கும். சூப் செஞ்சு சாப்பிடுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை சாப்பிட்டு பாருங்க. இந்தாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முருங்கைக்கீரை சூப்பு சாப்பிட்டா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க, நீங்களும் சாப்பிட்டு போவீங்க. முருங்கைக்கீரை சூப் பொரியல் இதெல்லாம் செய்யலாம். வாரத்தில் ரெண்டு டைம் சாப்பிட்டோம்னா இரும்பு சத்துல கிடைக்கும். இந்த பொரியல் செஞ்சு சாப்பிட்டு போகிறேன். முருங்கைக்கீரை இதெல்லாம் எல்லாம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். இதை வச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அப்பப்போ வாரத்தில் ரெண்டு டைம் செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு போவீங்க.
இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இப்படி உருவி இந்த கோல்லாம் எடுத்துடணும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் இன்னைக்கு இதுதான் செய்ய போகிறேன். நீங்களும் வாங்க. நல்லா கழுவி நல்லா க கழுவி எடுத்துக்கிட்டு பொரியல் செஞ்சு இன்னைக்கு சாப்பிட போகிறோம் நான். நீங்களும் வாங்க சாப்பிடுவீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய். முருங்கைக்கீரை எங்கள் வீட்டில் இதுதான் பொரியல் செஞ்சு இது சாப்பிட போகிறோம். எங்கள் வீ இப்படி பக்கத்துலேயே எல்லாம் இந்த கீரையெல்லாம் கிடைக்கும். ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். இதை வச்சு சூப்பு, துவையல் அதெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆமாம், நீங்களும் வாரத்தில் ரெண்டு டைம் சாப்பிட்டு பாருங்கள். அப்பப்போ சூப் செஞ்சு சாப்பிட்லாம். நான் போய் செஞ்சு அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். சேலம். நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் எந்த ஊர்? சேலம். நாங்கள் இது வறுவல் கிடைக்கும், வாங்க சாப்பிடலாம். கீரை வறுவல் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிடிச்சிருந்தா. பண்ணுவீங்களா?
சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்க. கீரை பொரியல் போய் செஞ்சு எடுத்துட்டு வரேன். வாங்க, நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கீரையை. சாப்பிட்டு பாருங்க. வாரத்தில் ரெண்டு டைம் மூணு டைம் சாப்பிட்டு பாருங்க. நான் போய் பொரியல் செஞ்சு எடுத்துகிட்டு வரேன். டாட்டா, பாய்.